இந்த டயட் இருக்கிறது, வெயிட் லாஸ் பண்ணுறதெல்லாம் ஈஸியான விஷயமா இருந்தது எப்போனா அந்த யூடியூப்ல வீடியோஸ் பார்க்கும்போது. பட் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் தான் தெரியுது அதில் உள்ள கஷ்டம்லாம். 2 நாளாக ஒரே டயர்டாக இருந்தது. ஃபுட் பேட்டர்னை கூட எப்படியோ மாற்றிடலாம் போல, ஆனால் இந்த ஸ்லீப்பிங் பேட்டர்னை மாற்றவே முடியல. 1 மணி 2 மணி ஆகுது தூங்குறதுக்கு. எல்லாமே ஆரம்பத்தில் பழகிறப்ப கஷ்டமாக தான் இருக்கும், போக போக பழகிடும் அப்படின்னு நம்புவோம். வேர்க்கடலை இந்த மாதிரி வேக வச்சு வச்சுட்டோம் அப்படின்னா சாலட் கூட எல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனாலே கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஊற வச்சு வச்சிருந்தேன். சரி அதை வேக வச்சிடலான்னு அப்படியே வச்சுட்டே இருக்கும்போது இந்த தேங்காவை பார்த்தேன். குட்டி தேங்காவாக தான் இருந்தது, ஆனால் 35 ரூபான்னு சொன்னாங்க. அதையும் ஒழுங்காக யூஸ் பண்ணலை, பாதி இது வேஸ்ட் பண்ணியாச்சு. அதை என் ஹஸ்பண்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி எடுத்து வச்சுட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் அப்படியே சிஸ்டமில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்னா அதுக்குள்ளேயே வேக வச்ச கடலை நல்லா வெந்துருச்சு. அதை எடுத்துட்டு தண்ணியெல்லாம் ஃபில்டர் பண்ணிட்டு அப்படியே ஒரு கைப்பிடி எடுத்து சாப்பிட்டாச்சு. நான் இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் தான் இருக்கேன்றதுனால 12 o'clock ஆரம்பிச்சு 8 o'clockகுள்ளே சாப்பிட்டு முடிச்சிடணும். அப்படியே கடலை ஒரு கைப்பிடி எடுத்து சாப்பிட்டுட்டு அது கூடவே லஞ்ச் செய்ய ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கொஞ்சம் காய்கறிலாம் வாங்க வேண்டியது இருந்ததா அப்படியே ரைஸை வச்சுட்டு கீழே கடைக்கு போயிட்டு வந்துட்டு சமைச்சாச்சு. இதோட ரெசிபி நெக்ஸ்ட் vlogல ஷேர் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. பாய்.